Hi friends, welcome to Ashiba's lifestyle. பழைய சாதத்தை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக டேஸ்ட்டாக வடை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு கப் பழைய சாதம் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3/4 கப் அரிசி மாவு, அரை கப் இருக்குது பார்த்தீங்களா, அரை கப் வரைக்கும் அரிசி மாவு எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ மல்லித்தழை, பச்சை மிளகா ஒன்று, கருகப்பிலை, இது எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை எடுத்து வச்சாச்சு. எப்படி செய்யணும்னு பார்த்துடலாங்க. இப்போ இந்த ஒரு கப் அரிசி மாவு வந்துட்டு ஒரு பேசனில் நான் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப பேஸ்ட் ஆயிரும். அது வந்து நம்ம வடை பொரிக்கிறப்ப அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கை மசிக்கிற இந்த கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டோம் அப்படின்னா வடை ரொம்ப ரொம்ப நல்லா வருங்க. ரொம்ப ரொம்ப அரிசியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் மசியக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு நர நரன்னு இருக்கணும். எப்படி சுற்றுனாலுமே மிக்சியில் போட்டு ஒரு சுற்றுறப்ப கண்டிப்பாக அது வந்துட்டு நல்லா மாவாயிரும். அதனால் இந்த மாதிரி மசிகிறது இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிக்கிறது இந்த ஃபஸ்ட்டு வந்துட்டு லைட்டாக மசிச்சுட்டு இப்படி நல்லா குத்துனீங்க அப்படின்னா சூப்பராக மசிஞ்சு நல்லா ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம மசிச்சு எடுத்தால் போதும். பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு நர நரன்னு இருக்க மாதிரி வடகம்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதில் தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை நான் சேர்த்துக்கிறேன். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். உளுந்த வடை எப்படி செய்வோமோ அதே மாதிரி தாங்க நம்ம இதையும் செய்யணும். இப்போ வந்து சீரகம் வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகும் உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க கலருக்காக, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட நான் வந்து சேர்த்துக்கிறேன். பழைய சாதத்தில் ஆல்ரெடி உப்பாக இருக்க மாதிரி இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து அரை கப்புங்க. ஒரு கப் அரை கப்பு இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து இது அரை கப்பு. அரை கப்பில் வந்து நான் 3/4 கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது அரிசி வந்து எந்த அளவுக்கு அந்த தண்ணியோட அந்த சாப்பாடு இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இதில் வந்து 3/4 கப் வரைக்கும் அந்த அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அப்போயே எனக்கு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் போதுங்க. ஒரு பக்கம் வந்துட்டு எண்ணெயும் வந்துட்டு நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாக இருக்கிறப்ப போட்டால் தான் பிரிஞ்சு பிரிஞ்சு வராது. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையை வந்து தண்ணியில் வந்து ஒரு நனை நனைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு உருண்டை அளவுக்கு மாவை எடுத்துட்டு நல்லா உருட்டிட்டு எப்படி உளுந்த வடை சுடுவோமோ அதே மாதிரி நடுவில் வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு நம்ம எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதாங்க. இதே மாதிரியே வந்துட்டு எல்லா வடையுமே வந்துட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். தண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு கையை யூஸ் பண்ண தேவையே கிடையாது. எந்த கவர்லையும் எண்ணெய் தடவை யூஸ் பண்ணவே தேவையில்லை. இந்த ஒரே கையிலே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி.
இது வந்து பழைய சாதம் வந்து இப்போ நம்ம 2 நாள் ஊற வச்சுருப்போம், 3 நாள் வச்சுருப்போம். ஸோ நம்ம எந்த சாதமாக இருந்தாலுமே இந்த இதை வந்து நம்ம செய்யலாங்க. சாதம் வந்துட்டு கெட்டு போகாத வரைக்கும் அந்த சாதத்தை வச்சு நம்ம செய்யலாம். நம்ம பார்த்தாலே தெரியும் அந்த சாதம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ மழை காலத்தில் அப்படின்னா பழைய சாதம் வந்துட்டு சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த டைம்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பொரித்து நம்மளும் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே உளுந்த வடை மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.